ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 6வது வகுப்பில் இருந்து 8வது வகுப்பு வரை இருக்கிற பிரித்தெழுதுக அப்படிங்கிற கேள்விகளை நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கூல் புக்கில் இருக்கிற எல்லா கேள்விகளையும் நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். நீங்கள் இந்த கேள்விகளை முழுமையாக அட்டன் பண்ணுங்கள். மொத்தம் எத்தனை கேள்வி இருக்குன்னா 110 கேள்வி இருக்குங்க. நீங்கள் ஸ்கூல் புக்கை படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை ஃபுல்லாக அட்டன் பண்ணுங்கள். ஒரு டெஸ்ட்டு போட்ட மாதிரி உங்களுக்கு இருக்கும். இங்கிருந்து தான் கேள்வி எக்ஸாம்லேயே வரும். ஸோ 110 கேள்வி இருக்குது, முழுமையாக அட்டன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்து பிரித்து எழுதுக தான், சரிங்களா? நம்ம 6 to 8க்குள்ளே எடுத்திருக்கோம். 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்புலாம் பிரித்து எழுதுக இல்லை. ஸோ நம்ம 6 to 8 மட்டும் எடுத்திருக்கோம். ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம ஓகே வீடியோக்குள்ளே போகலாமா? ஒவ்வொரு கேள்வியாக நீங்கள் ஆன்சர் போட்டே வாங்க. 110 கேள்விக்கு எத்தனை கேள்வி நீங்கள் ஆன்சர் போட்டீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. சரி, ஓகே, ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். எம் உயிர் பிரித்து எழுதுக. எம் உயிர், இதுக்கான பதில் எமது கூட்டல் உயிர். எமது கூட்டல் உயிர். இரண்டாவது கேள்வி, கொக்கியாது. கொக்கியாது, இதுக்கான பதில் கொக்கு கூட்டல் யாது. கொக்கியாதுன்னா கொக்கு கூட்டல் யாது. மூன்றாவது கேள்வி, கதவடைப்பு. கதவடைப்பு, இதுக்கான பதில் கதவு கூட்டல் அடைப்பு. கதவடைப்புன்னா கதவு கூட்டல் அடைப்பு. அடுத்து நான்காவது கேள்வி, அமுதென்று. அமுதென்று, இதுக்கான பதில் அமுது கூட்டல் என்று. அமுதென்றுனா அமுது கூட்டல் என்று. ஐந்தாவது கேள்வி, செம்பயிர். செம்பயிர், இதுக்கான பதில்னு பார்த்தீங்கன்னா செம்மை கூட்டல் பயிர். செம்பயிர்னா செம்மை கூட்டல் பயிர். ஆறாவது கேள்வி, செந்தமிழ். செந்தமிழ், இதுக்கான பதில்னு பார்த்தீங்கன்னா செம்மை கூட்டல் தமிழ். செம்மை கூட்டல் தமிழ். ஏழாவது கேள்வி, பொய்யகற்றும். பொய்யகற்றும், இதுக்கான பதில் பொய் கூட்டல் அகற்றும். பொய்யகற்றும்னா பொய் கூட்டல் அகற்றும். எட்டாவது கேள்வி, பாகற்காய். இது எக்ஸாமில் கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குங்க. பாகற்காய், இதுக்கான பதில் பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். ஒன்பதாவது கேள்வி, இடப்புறம். இடப்புறம், இதுக்கான பதில் இடம் கூட்டல் புறம். இடம் கூட்டல் புறம், இடப்புறம். பத்தாவது கேள்வி, சீரிழமை. சீரிழமை, இதுக்கான பதில் சீர்மை கூட்டல் இளமை. சீர்மை கூட்டல் இளமை. 11வது கேள்வி, வெண்குடை. வெண்குடை, இதுக்கான பதில் வெண்மை கூட்டல் குடை. வெண்குடைனா வெண்மை கூட்டல் குடை. 12வது கேள்வி, பொற்கோட்டு. பொற்கோட்டு. இதுக்கான பதில் பொன் கூட்டல் கோட்டு. பொன் கூட்டல் கோட்டு. 13வது கேள்வி, நன்மாடங்கள். நன்மாடங்கள். இதை பிரித்தா நன்மை கூட்டல் மாடங்கள்னு வரும். நன்மை கூட்டல் மாடங்கள். 14வது கேள்வி, நிலத்தினிடையே. நிலத்தினிடையே. இதை பிரிச்சிங்கன்னா நிலத்தின் கூட்டல் இடையேன்னு வரும். நிலத்தின் இடையேன்னா நிலத்தின் கூட்டல் இடையே. 15வது கேள்வி, தட்பவெப்பம். தட்பவெப்பம். இதை பிரிச்சிங்கன்னா தட்பம் கூட்டல் வெப்பம் இப்படி வரும். தட்ப வெப்பம்னா தட்பம் கூட்டல் வெப்பம். 16வது கேள்வி, வேதி உரங்கள். இது எக்ஸாமில் வந்த கேள்விங்க. வேதி உரங்கள். இதை பிரிச்சிங்கன்னா வேதி கூட்டல் உரங்கள்னு வரும். வேதி உரங்கள்னா வேதி கூட்டல் உரங்கள். 17வது கேள்வி, கண்டறி. கண்டறி. இதை பிரிச்சிங்கன்னா கண்டு கூட்டல் அரி. கண்டறினா கண்டு கூட்டல் அரி. 18வது கேள்வி, ஓய்வற. ஓய்வற. இதை பிரிச்சிங்கன்னா ஓய்வு கூட்டல் அறன்னு வரும். ஓய்வறன்னா ஓய்வு கூட்டல் அற. 19வது கேள்வி, ஆழக்கடல். ஆழக்கடல். இதுக்கான விடை ஆழம் கூட்டல் கடல். ஆழக்கடல்னா ஆழம் கூட்டல் கடல். 20வது கேள்வி, விண்வெளி. விண்வெளி. இதை பிரிச்சிங்கன்னா விண் கூட்டல் வெளி. விண்வெளினா விண் கூட்டல் வெளி. 21வது கேள்வி, நின்றிருந்த. நின்றிருந்த. இதை பிரிச்சிங்கன்னா நின்று கூட்டல் இருந்த. நின்றிருந்தனா நின்று கூட்டல் இருந்த. 22வது கேள்வி, அவ்வுருவம். அவ்வுருவம். இதை பிரிச்சிங்கன்னா ஆ கூட்டல் உருவம்னு வரும். ஆ கூட்டல் உருவம் அவ்வுருவம். 23வது கேள்வி, இடமெல்லாம். இடமெல்லாம். இதை பிரிச்சிங்கன்னா இடம் கூட்டல் எல்லாம்னு வரும். இடமெல்லாம்னா இடம் கூட்டல் எல்லாம். 24வது கேள்வி, மாசற. மாசற.
இதை பிரிச்சிங்கன்னா மாசு கூட்டல் அறன்னு வரும். மாசறன்னா மாசு கூட்டல் அற. 25வது கேள்வி, கைப்பொருள். கைப்பொருள். இதை பிரிச்சிங்கன்னா கை கூட்டல் பொருள். கைப்பொருள்னா கை கூட்டல் பொருள். 26வது கேள்வி, பசு இன்றி. பசு இன்றி. இதை பிரிச்சிங்கன்னா பசி கூட்டல் இன்றி. பசியின்றின்னா பசி கூட்டல் இன்றி. அடுத்து 27வது கேள்வி, நன்றி அறிதல். நன்றி அறிதல். இதுக்கான விடை நன்றி கூட்டல் அறிதல். நன்றி அறிதல்னா நன்றி கூட்டல் அறிதல். 28வது கேள்வி, பொறையுடைமை. பொறையுடைமை. இதுக்கான பதில் பொறை கூட்டல் உடைமை. பொறையுடைமைனா பொறை கூட்டல் உடைமை. 29வது கேள்வி, பாட்டிசைத்து. பாட்டிசைத்து. இதை பிரிச்சிங்கன்னா பாட்டு கூட்டல் இசைத்துன்னு வரும். பாட்டு கூட்டல் இசைத்து. 30வது கேள்வி, கண்ணுறங்கு. கண்ணுறங்கு. இதுக்கான பதில் கண் கூட்டல் உறங்கு. கண்ணுறங்குன்னா கண் கூட்டல் உறங்கு. 31வது கேள்வி, போகி பண்டிகை. போகி பண்டிகை. இதுக்கான பதில் போகி கூட்டல் பண்டிகை. போகி கூட்டல் பண்டிகை போகி பண்டிகை. 32வது கேள்வி, பொருளுடைமை. பொருளுடைமை. இதுக்கான பதில் பொருள் கூட்டல் உடைமை. பொருளுடைமைனா பொருள் கூட்டல் உடைமை. 33வது கேள்வி, கல்லெடுத்து. கல்லெடுத்து. இதை பிரிச்சிங்கன்னா கல் கூட்டல் எடுத்துன்னு வரும். கல்லெடுத்துன்னா கல் கூட்டல் எடுத்து. 34வது கேள்வி, நானிலம். நானிலம். இதுக்கான பதில் நான்கு கூட்டல் நிலம். நானிலம்னா நான்கு கூட்டல் நிலம். 35வது கேள்வி, கதிர்ச்சுடர். கதிர்ச்சுடர். இதை பிரிச்சிங்கன்னா கதிர் கூட்டல் சுடர்னு வரும். கதிர் சுடர்னா கதிர் கூட்டல் சுடர். 36வது கேள்வி, மூச்சடக்கி. மூச்சடக்கி. இதுக்கான பதில் மூச்சு கூட்டல் அடக்கி. மூச்சடக்கினா மூச்சு கூட்டல் அடக்கி. 37வது கேள்வி, மின்னணு. மின்னணு. இதுக்கான பதில் மின் கூட்டல் அணு. மின்னணுனா மின் கூட்டல் அணு. 38வது கேள்வி, விரிவடைந்த. விரிவடைந்த.
இதுக்கான பதில் விரிவு கூட்டல் அடைந்த. விரிவடைந்தன்னா விரிவு கூட்டல் அடைந்த. 39வது கேள்வி, நூலாடை. நூலாடை. இதுக்கான பதில் நூல் கூட்டல் ஆடை. நூலாடைனா நூல் கூட்டல் ஆடை. 40வது கேள்வி, தானென்று. தானென்று. இதுக்கான விடை தான் கூட்டல் என்று. தான் என்றுனா தான் கூட்டல் என்று. 41வது கேள்வி, எளிதாகும். எளிதாகும். இதுக்கான பதில் எளிது கூட்டல் ஆகும். எளிதாகும்னா எளிது கூட்டல் ஆகும். 42வது கேள்வி, பாலை எல்லாம். பாலை எல்லாம். இதுக்கான விடை பாலை கூட்டல் எல்லாம். பாலை எல்லாம்னா பாலை கூட்டல் எல்லாம். 43வது கேள்வி, குரலாகும். குரலாகும். இதுக்கான விடை குரல் கூட்டல் ஆகும். குரலாகும்னா குரல் கூட்டல் ஆகும். 44வது கேள்வி, இரண்டல்ல. இரண்டல்ல. இதுக்கான விடை இரண்டு கூட்டல் அல்ல. இரண்டல்லன்னா இரண்டு கூட்டல் அல்ல. 45வது கேள்வி, தந்துதவும். தந்துதவும். இதுக்கான விடை தந்து கூட்டல் உதவும். தந்து உதவும்னா தந்து கூட்டல் உதவும். 46வது கேள்வி, காடெல்லாம். காடெல்லாம். இதுக்கான பதில் காடு கூட்டல் எல்லாம். காடெல்லாம்னா காடு கூட்டல் எல்லாம். 47வது கேள்வி, பெயரறியா. பெயரறியா. இதுக்கான பதில் பெயர் கூட்டல் அறியா. பெயரறியான்னா பெயர் கூட்டல் அறியா. 48வது கேள்வி, மனமில்லை. மனமில்லை. இதுக்கான பதில் மனம் கூட்டல் இல்லை. மனமில்லைன்னா மனம் கூட்டல் இல்லை. 49வது கேள்வி, காட்டாறு. காட்டாறு. இதை பிரிச்சிங்கன்னா காடு கூட்டல் ஆறுன்னு வருங்க. காட்டு கூட்டல் ஆறுன்னு போட்டுறக்கூடாது, இது தப்பு. காடு கூட்டல் ஆறுங்கிறது தான் கரெக்டு. சரிங்களா? இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, இது எக்ஸாமில் வர வாய்ப்பு இருக்குது. 50வது கேள்வி, அனைத்துண்ணி. அனைத்துண்ணி. இதுக்கான பதில் அனைத்து கூட்டல் உண்ணி. அனைத்துண்ணினா அனைத்து கூட்டல் உண்ணி. 51வது கேள்வி, பொருட்செல்வம். பொருட்செல்வம். இதை பிரிச்சிங்கன்னா பொருள் கூட்டல் செல்வம்னு வரும். பொருட்செல்வம்னா பொருள் கூட்டல் செல்வம். 52வது கேள்வி, யாதெனின். யாதெனின்.
இதுக்கான பதில் யாது கூட்டல் எனின். யாதெனின்னா யாது கூட்டல் எனின். 53வது கேள்வி, யாண்டுலனோ. இந்த கேள்வியை எக்ஸாமில் எதிர்பார்க்கலாங்க. யாண்டுலனோ. இதுக்கான பதில் யாண்டு கூட்டல் உளனோ. யாண்டு கூட்டல் உளனோ. 54வது கேள்வி, பூட்டுங்கதவுகள். பூட்டுங்கதவுகள். இது கொஞ்சம் கஷ்டமான கேள்வியாக இருக்கும். இதுக்கான பதில் பூட்டும் கூட்டல் கதவுகள் தான் பூட்டுங்கதவுகள். சரிங்களா? இதுதான் ஆன்சர். இதை போட்டுறாதீங்க, இது வராது, இதுதான் ஆன்சர். 55வது கேள்வி, தோரண மேடை. தோரண மேடை. இதுக்கான பதில் தோரணம் கூட்டல் மேடை. தோரண மேடைனா தோரணம் கூட்டல் மேடை. 56வது கேள்வி, பெருங்கடல். பெருங்கடல். இதுக்கான பதில் பெருமை கூட்டல் கடல். பெருங்கடல்னா பெருமை கூட்டல் கடல். 57வது கேள்வி, ஏடெடுத்தேன். ஏடெடுத்தேன். இதுக்கான பதில் ஏடு கூட்டல் எடுத்தேன். ஏடெடுத்தேன்னா ஏடு கூட்டல் எடுத்தேன். 58வது கேள்வி, துயின்றிருந்தார். துயின்றிருந்தார். இதுக்கான பதில் துயின்று கூட்டல் இருந்தார். துயின்றிருந்தார்னா துயின்று கூட்டல் இருந்தார். 59வது கேள்வி, வாய்த்தீயின். வாய்த்தீயின். இதுக்கான பதில் வாய்த்து கூட்டல் ஈயின். வாய்த்தீயின்னா வாய்த்து கூட்டல் ஈயின். 60வது கேள்வி, கேடில்லை. கேடில்லை. இதுக்கான பதில் கேடு கூட்டல் இல்லை. கேடு இல்லைனா கேடு கூட்டல் இல்லை. 61வது கேள்வி, உயர்வடைவோம். உயர்வடைவோம். இதுக்கான பதில் உயர்வு கூட்டல் அடைவோம். உயர்வடைவோம்னா உயர்வு கூட்டல் அடைவோம். 62வது கேள்வி, வனப்பிள்ளை. வனப்பிள்ளை. இதுக்கான பதில் வனப்பு கூட்டல் இல்லை. வனப்பிள்ளைனா வனப்பு கூட்டல் இல்லை. 63வது கேள்வி, வன்கீரை. இதை கேட்க சான்ஸ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வன்கீரை. இதுக்கான பதில் வன்மை கூட்டல் கீரை. வண்ணம் கூட்டல் கீரைன்னு போட்டுறக்கூடாது, அதே மாதிரி வளம் கூட்டல் கீரைன்னு போட்டுறக்கூடாது. சரிங்களா? வன்கீரைனா வன்மை கூட்டல் கீரை. 64வது கேள்வி, கோட்டோவியம். கோட்டோவியம். இதுக்கான பதில் கோடு கூட்டல் ஓவியம். கோட்டோவியம்னா கோடு கூட்டல் ஓவியம். 65வது கேள்வி, செப்பேடு. செப்பேடு. இதுக்கான பதில் செப்பு கூட்டல் ஏடு. செப்பேடுனா செப்பு கூட்டல் ஏடு. 66வது கேள்வி, எழுத்தென்ப. எழுத்தென்ப.
இதுக்கான பதில் எழுத்து கூட்டல் என்ப. எழுத்தென்பன்னா எழுத்து கூட்டல் என்ப. 67வது கேள்வி, கரைந்துண்ணும். கரைந்துண்ணும். இதுக்கான பதில் கரைந்து கூட்டல் உண்ணும். கரைந்துண்ணும்னா கரைந்து கூட்டல் உண்ணும். 68வது கேள்வி, நீர் உலையில். நீர் உலையில். இதுக்கான பதில் நீர் கூட்டல் உலையில். நீர் கூட்டல் உலையில். 69வது கேள்வி, தேர்ந்தெடுத்து. தேர்ந்தெடுத்து. இதுக்கான பதில் தேர்ந்து கூட்டல் எடுத்து. தேர்ந்தெடுத்துனா தேர்ந்து கூட்டல் எடுத்து. 70வது கேள்வி, ஞானச்சுடர். ஞானச்சுடர். இதுக்கான பதில் ஞானம் கூட்டல் சுடர். ஞானச்சுடர்னா ஞானம் கூட்டல் சுடர். 71வது கேள்வி, இன்சொல். இன்சொல். இதுக்கான பதில் இனிமை கூட்டல் சொல். ஃப்ரெண்ட்ஸ், மாற்றி போட்டுறக்கூடாது, இன்மை கூட்டல் சொல்லுன்னு போட்டுறக்கூடாது, சரிங்களா? இதுக்கு விடை பார்த்தீங்கன்னா இன்சொல்னா இனிமை கூட்டல் சொல், இதான் வரும், மாற்றி போட்டுறாதீங்க. 72வது கேள்வி, நாடென்ப. நாடென்ப. இதுக்கான பதில் நாடு கூட்டல் என்ப. நாடென்பன்னா நாடு கூட்டல் என்ப. 73வது கேள்வி, மலையளவு. மலையளவு. இதுக்கான பதில் மலை கூட்டல் அளவு. மலையளவுன்னா மலை கூட்டல் அளவு. 74வது கேள்வி, தன்னாடு. தன்னாடு. இதுக்கான பதில் தன் கூட்டல் நாடு. தன்னாடுனா தன் கூட்டல் நாடு. 75வது கேள்வி, தானொரு. தானொரு. இதுக்கான பதில் தான் கூட்டல் ஒரு. தானொருனா தான் கூட்டல் ஒரு. 76வது கேள்வி, எதிரொலித்தல். எதிரொலித்தல். இதுக்கான பதில் எதிர்கூட்டல் ஒலித்தல். எதிரொலித்தல்னா எதிர்கூட்டல் ஒலித்தல். 77வது கேள்வி, என்றென்றும். என்றென்றும். இதுக்கான பதில் என்று கூட்டல் என்றும். என்று கூட்டல் என்றும் என்றென்றும், இதுதான் கரெக்டுங்க, சரிங்களா? அடுத்து 78வது கேள்வி, வானம் அளந்தது. வானம் அளந்தது. இதுக்கான பதில் வானம் கூட்டல் அளந்தது. வானம் அளந்ததுன்னா வானம் கூட்டல் அளந்தது. 79வது கேள்வி, இருதிணை. இருதிணை. இதுக்கான பதில் இரண்டு கூட்டல் திணை. இரு திணைனா இரண்டு கூட்டல் திணை. 80வது கேள்வி, ஐம்பால். ஐம்பால். இதுக்கான பதில் ஐந்து கூட்டல் பால். ஐம்பால்னா ஐந்து கூட்டல் பால், 50ன்னு போட்டுறக்கூடாது, சரிங்களா? ஐம்பால்னா ஐந்து கூட்டல் பால். 81வது கேள்வி, நன்செய். நன்செய்.
இதுக்கான பதில் நன்மை கூட்டல் செய். 82வது கேள்வி, நீளுழைப்பு. நீளுழைப்பு. இதுக்கான பதில் நீள் கூட்டல் உழைப்பு. நீள் உழைப்புன்னா நீள் கூட்டல் உழைப்பு. 83வது கேள்வி, விழுந்ததங்கே. விழுந்ததங்கே. இதுக்கான பதில் விழுந்தது கூட்டல் அங்கே. விழுந்தது கூட்டல் அங்கே. 84வது கேள்வி, செத்திறந்த. செத்திறந்த. இதுக்கான பதில் செத்து கூட்டல் இறந்த. செத்திறந்தன்னா செத்து கூட்டல் இறந்த. 85வது கேள்வி, இன்னோசை. இன்னோசை. இதுக்கான பதில் இனிமை கூட்டல் ஓசை. இன்னோசைனா இனிமை கூட்டல் ஓசை. 86வது கேள்வி, வள்ளுருவம். வள்ளுருவம். இதுக்கான பதில் வன்மை கூட்டல் உருவம். வல்லுருவம்னா வன்மை கூட்டல் உருவம். 87வது கேள்வி, இவையுண்டார். இவையுண்டார். இதுக்கான பதில் இவை கூட்டல் உண்டார். 88வது கேள்வி, நலமெல்லாம். நலமெல்லாம். இதுக்கான பதில் நலம் கூட்டல் எல்லாம். நலமெல்லாம்னா நலம் கூட்டல் எல்லாம். 89வது கேள்வி, கலநல்லாள். கலநல்லாள். இதுக்கான பதில் கலன் கூட்டல் அல்லால். கலன் கூட்டல் அல்லால். 90வது கேள்வி, கோயிலப்பா. கோயிலப்பா. இதை பிரிச்சிங்கன்னா கோயில் கூட்டல் அப்பான்னு வரும். 91வது கேள்வி, கனகச்சுனை. கனகச்சுனை. இதுக்கான பதில் கனகம் கூட்டல் சுனை. கனகச்சுனைனா கனகம் கூட்டல் சுனை. 92வது கேள்வி, பாடறிந்து. பாடறிந்து. இதுக்கான பதில் பாடு கூட்டல் அறிந்து. 93வது கேள்வி, மட்டுமல்ல. மட்டுமல்ல. இதுக்கான பதில் மட்டும் கூட்டல் அல்ல. மட்டுமல்லன்னா மட்டும் கூட்டல் அல்ல. 94வது கேள்வி, கண்ணோடாது. கண்ணோடாது. இதுக்கான பதில் கண் கூட்டல் ஓடாது. கண்ணோடாதுன்னா கண் கூட்டல் ஓடாது. 95வது கேள்வி, கசடற. கசடற. இதுக்கான பதில் கசடு கூட்டல் அற. கசடறன்னா கசடு கூட்டல் அற. 96வது கேள்வி, அக்களத்து. அக்களத்து. இதுக்கான பதில் ஆ கூட்டல் களத்து. ஃப்ரெண்ட்ஸ், இதை எக்ஸாம்பிள் எதிர்பார்க்கலாங்க. ஆ கூட்டல் களத்துன்னா அக்களத்து. 97வது கேள்வி, வாசல் எல்லாம். வாசல் எல்லாம்.
இதுக்கான பதில் வாசல் கூட்டல் எல்லாம். 98வது கேள்வி, பெற்றெடுத்தோம். பெற்றெடுத்தோம். இதுக்கான பதில் பெற்று கூட்டல் எடுத்தோம். பெற்றெடுத்தோம்னா பெற்று கூட்டல் எடுத்தோம். 99வது கேள்வி, வெங்கரி. வெங்கரி. இதுக்கான பதில் வெம்மை கூட்டல் கரி. வெங்கரினா வெம்மை கூட்டல் கரி. 100வது கேள்வி, என்றிருள். என்றிருள். இதுக்கான பதில் என்று கூட்டல் இருள். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. இதே மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா சேர்த்து எழுதுக அந்த டாபிக் வந்துக்கிட்டு இருக்குது. மறக்காமல் அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் போட்டு விடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு முடிஞ்சால் ஷேர் பண்ணி விடுங்க. சரி, ஓகே. 101வது கேள்வியை பாருங்கள். சீவன் இல்லாமல். சீவன் இல்லாமல். இதுக்கான பதில் சீவன் கூட்டல் இல்லாமல். 102வது கேள்வி, விலங்கொடித்து. விலங்கொடித்து. இதுக்கான பதில் விலங்கு கூட்டல் ஒடித்து. விலங்கு கூட்டல் ஒடித்து. 103வது கேள்வி, நமனில்லை. நமனில்லை. இதுக்கான பதில் நமன் கூட்டல் இல்லை. 104வது கேள்வி, ஆனந்த வெள்ளம். ஆனந்த வெள்ளம். இதை பிரிச்சிங்கன்னா ஆனந்தம் கூட்டல் வெள்ளம். 105வது கேள்வி, பெருஞ்செல்வம். பெருஞ்செல்வம். இதை பிரிச்சிங்கன்னா பெருமை கூட்டல் செல்வம்னு வரும். 106வது கேள்வி, ஊராண்மை. ஊராண்மை. இதுக்கான பதில் ஊர் கூட்டல் ஆண்மை. ஊராண்மைனா ஊர் கூட்டல் ஆண்மை. 107வது கேள்வி, இன்பத் துன்பம். இன்பத் துன்பம். இதுக்கான பதில் இன்பம் கூட்டல் துன்பம். இன்பம் கூட்டல் துன்பம். 108வது கேள்வி, விழித்தெழும். விழித்தெழும். இதுக்கான பதில் விழித்து கூட்டல் எழும். 109வது கேள்வி, போவதில்லை. போவதில்லை. இதுக்கான பதில் போவது கூட்டல் இல்லை. 110வது கேள்வி, படுக்கையாகிறது. படுக்கை ஆகிறது. இதுக்கான பதில் படுக்கை கூட்டல் ஆகிறது. ஃப்ரெண்ட்ஸ், எங்கே கிளம்பிட்டீங்க? இந்த 110 கேள்வியில் உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சுங்கிறத கமெண்ட்டில் போட்டுவிட்டு போங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் நான் சேர்த்து எழுதுறதுக்கான லிங்க் நான் கொடுக்குறேன். அந்த வீடியோ போட்டவுடனே நான் லிங்க் வந்து எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் அதையும் பார்த்துருங்க. ஆல்ரெடி நம்ம ஊமையால் விளக்கப்பெறும் பொருள், ஓரெழுத்து ஒரு மொழி எல்லாத்துக்கும் வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.